இப்பதான் முதல் தேர்தலை சந்திக்க போற விஜயை நம்பி தேமுதிக எடுத்தோன்னு போயிட மாட்டாங்க. உண்மையிலேயே உள்ளபடியே அங்க வந்து தேமுதிகவுக்காக காத்தும் இருக்கல திமுகவும். ஜனவரியில முடிவெடுக்கிறவங்களுக்கு நான் ஏன் இப்ப ராஜ்யசபா கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் தான் எடப்பாடி அவர்கள்ட்ட மேலோங்கி இருந்துச்சு. விஜய் மீது இயல்பாகவே இருக்கக்கூடிய அன்பு, இதனால வந்து எல்லா ஊர்கள்லயுமே எனக்கு வந்து விஜய்க்கு ஒரு கிரவுண்ட் இருக்கு. அது ரொம்ப குறிப்பா வந்து இப்ப நம்ம தென் மாவட்டங்களை எடுத்துக்கிட்டா கூட கோயில்ல ஏதாவது விசேஷம் நடக்குதுன்னா அன்னதானம் போடக்கூடியது இன்னைக்கு தமிழக வெற்றி கழகமா மாறி இருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தோட மிகப்பெரிய பலவீனம் என்னன்னா விஜய் மட்டும்தான் தெரியுதாங்க. இந்த மாவட்டத்துல ஒவ்வொரு இடத்திலும் ஒரு ஆளுமை மிக்க மனிதர்களை இதுவரைக்கும் அவங்க உருவாக்கல.
சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக மாநிலங்களவை வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. தேமுதிக அவங்க எப்படி சமாளிக்க போறாங்க அப்படின்னு பெரிய பெரிய அளவுக்கு வெளியில விவாதிக்கப்பட்டது. ஆனா அதுல எடப்பாடி பழனிசாமி ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. எடப்பாடியினுடைய முடிவின் பின்னணியில என்னென்ன இருக்குன்னு பாக்குறீங்க?
நிச்சயமா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இப்ப வந்து அவங்களுக்கு மாநிலங்களவை பிரதிநிதித்துவம் வந்து இந்த ரெண்டும் சேர்ந்தாதான் ஒரு 5 அப்படிங்கக்கூடிய இலக்கை மெயின்டைன் பண்றாங்க. மிக முக்கியமா இதுல பாத்தீங்கன்னா இதுல அவர் வந்து ஒரு ராஜதந்திர நடவடிக்கை எடுத்திருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்னு தான் நம்ம இதை புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதற்கு முன்பு அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு கொடுத்த போதும் சரி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய ஜி.கே. வாசன் அவர்களுக்கு கொடுத்த போதும் சரி, ரெண்டு பேருமே அதிமுகவால ராஜ்யசபா உறுப்பினர் ஆனாலும் கூட நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் அதிமுக தனியா பாஜக தனியா தேர்தலை சந்திக்கிறப்ப ரெண்டு பேருமே பாஜக அணி பக்கம் தான் நின்னாங்க. சோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை தான் முதல்ல மதிப்பீடு செய்திருப்பாரு. நம்ம திரும்பியும் ஒரு தேமுதிக மாதிரியான ஒரு கட்சிக்கு கொடுக்குறப்ப இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா தேமுதிக ஏன் கொடுக்கல அப்படிங்கக்கூடிய புள்ளி ரொம்ப முக்கியமானது. கடந்த 2011 சட்டமன்ற தேர்தலில், அதுக்கு முன்னாடி நம்ம பேசினா 2005 கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு பெரிய மாசா அந்த கட்சியை தொடங்குறாரு. 2006 சட்டமன்ற தேர்தலில் தனித்தே போட்டியிட்டு 8.38% ஓட்டு காட்டுறாங்க. 2011 அதிமுகவோட கூட்டணி சேர்ந்து எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் ஆயிட்டாங்க. நம்ம வந்து பொதுவா புராணங்கள் எல்லாம் வனவாசம் அப்படின்னா 14 ஆண்டுகள் சொல்லுவோம். அந்த 14 ஆண்டுகள் 2011க்கு பின்னாடி பாத்தீங்கன்னா தேமுதிகவுக்கு ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ எந்த மக்கள் பிரதிநிதித்துவ பொறுப்புமே பெருசா எதுவுமே வரல, அவங்க எதுலையுமே வரல. அப்பதான் எடப்பாடி பழனிசாமி என்ன யோசிக்கிறாருன்னா, தேமுதிகவுக்கு இப்ப வேற சாய்ஸ் இல்ல, வேற சாய்ஸ் இல்லைன்னா நேற்று களம் மாறி இருக்கு. நேற்று திமுக கூட விஜயகாந்த் அவருடைய மரணத்திற்கு ஒரு இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க, இவங்களும் நன்றி சொல்றாங்க, அப்படி களம் மாறுது. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த 2 எம்பி வேட்பாளர்களை போடுறப்ப களம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் இதைத்தான் யோசிச்சிருக்காரு. 2016 சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நல கூட்டணிக்கு முதல்வர் வேட்பாளரா விஜயகாந்த் அவர்கள் முன்னிலைப்படுத்தப்படுறார். எந்த தொகுதியிலையும் ஜெயிக்கல. 2021 மிக முக்கியமா விஜயகாந்த் அவர்கள் டிடிவி தினகரனோட அணி சேர்றார். 60 தொகுதிகள் ஒதுக்கப்படுது, அங்கேயுமே ஒரு தொகுதியும் ஜெயிக்கல. அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா, தேமுதிகவுக்கு சட்டமன்ற பிரதிநிதித்துவம் வேணும்னாலே ஒண்ணு அது திராவிட கட்சிகளான திமுக அல்லது அதிமுகவோட அணி சேர்ந்தா மட்டும்தான் சாத்தியம். சோ அவர்கள் மீண்டும் ஒரு முறை விஷ பரீட்சையில இறங்க மாட்டாங்க. புதுசா இன்னைக்கு நியூ பிளேயரா விஜய் போன்றவர்கள் வந்துட்டாலும் கூட ஒரு இது இப்பதான் முதல் தேர்தலை சந்திக்க போற விஜயை நம்பி தேமுதிக எடுத்தோன்னு போயிட மாட்டாங்க. உண்மையிலேயே விஜய் அவர்களோடு இவர்கள் போகலாம், அதுக்கான பேச்செல்லாம் நடக்க கூட செய்யலாம் பிற்காலங்கள்ல. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மனதுல என்ன இருந்திருக்கும்னா, 2016 மக்கள் நல கூட்டணி முன்னெடுப்பு விஜயகாந்த் அவர்களுக்கு தேமுதிகவுக்கு 0 தொகுதி கிடைக்குது. 2021 அமமுகவோட போறாங்க, 60 தொகுதியிலும் தோத்து போறாங்க. சோ ஒரு புதிய முயற்சிக்குள்ள மீண்டும் போய் சட்டமன்ற பிரதிநிதித்துவத்தை நகர்த்த மாட்டாங்க. சோ அப்ப அவர்களுக்கு வந்து வேற சாய்ஸ் இல்லாம அதிமுகவோடு இருப்பாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அவரு மீண்டும் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை முடிவெடுத்திருந்தார். இன்னொன்னு, பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை இன்னைக்கு உள்ளுக்குள்ள கடுமையான உட்கட்சி போராங்க நடந்துட்டு இருக்கு. அதையெல்லாம் மீறி அந்த கட்சி தெளிவா இருந்திருந்தாலும் பாமக கூட்டிருக்க மாட்டாங்க இந்த முறை. ஏன்னா நான் சொன்ன மாதிரி முதல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு விஷயத்துல தெளிவா இருந்தாரு, கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்தா அவர்கள் நம்மோட சேர்ந்து பயணிக்கிறாங்களா அப்படிங்கிறதே ஒரு பெரிய சந்தேகத்தை கிளப்புது அப்படிங்கக்கூடிய பார்வை இதுக்குள்ள ஒன்று. இன்னொன்று, பாட்டாளி மக்கள் கட்சி ஏன் போன மக்களவை தேர்தல்ல பிஜேபியை நோக்கி நகர்ந்தாங்க அப்படிங்கக்கூடிய கேள்வி. காரணம் அது நமக்கே தெரியும், இடி, அமலாக்கத்துறை, அந்த சோதனைகள், வழக்குகள் இதெல்லாம் இருக்கு. இப்பவும் அதிமுக கூட்டணியில பிஜேபி ஒரு பிக் பிரதரா பின்னாடி இருக்காங்க. சோ அவங்க வந்து இயல்பாகவே பாமக நாளைக்கு ஒன்று சேர்ந்து விட்டாலோ, ஒரு அன்புமணி அவர்கள் தலைமையில வந்து விடுவோ, எப்படியா இருந்தாலும் பாஜக அலையன்ஸ்ல தான் அது இருக்க போகுது. சோ அங்கேயும் ஒரு சீட்டை நம்ம கொடுக்க வேண்டிய வலிமை தேவையில்லாம ஒரு எண்ணிக்கையை குறைக்கும். ஆனா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இப்ப நம்ம பார்க்கிறோம், எல்லாருமே நம்ம பல ஊடகங்களே யார் அந்த தனபாலு, செங்கல்பட்டு மாவட்ட அவைத்தலைவர் திடீர்னு எப்படி சீக்கிக்கு வந்தார், இதுதான் ஜெயலலிதா கால அதிமுக பாலிடிக்ஸ். திடீர்னு யாருக்கோ போடுவாங்க. ஒரு எக்ஸாம்பிள் வந்து கன்னியாகுமரியில விஜயகுமார்னு ஒருத்தருக்கு எம்பி ஆக்குனாங்க. அந்த விஜயகுமாரோட போட்டோ கூட கன்னியாகுமரி பிரஸ்ட இல்ல. எல்லாரும் யார் இந்த விஜயகுமார், யார் இந்த விஜயகுமார் கேட்கிறாங்க. மணவாளக்குறிச்சின்னு ஒரு கிராமத்துல பேரூராட்சியில இருந்தாரு, ஆனா அட்வொகேட் அப்படிங்கிறாங்க. சோ இதுதான் ஜெயலலிதா பாலிடிக்ஸ், யாருமே எதிர்பார்க்காத ஒரு நபருக்கு போடுறது. இன்னொன்று இன்பத்துறை அவர்கள். இன்பத்துறை அவர்கள் வந்து தொடர்ந்து அதிமுகவோட சட்ட ரீதியான விஷயங்களுக்கு களமாடிட்டு வந்தாரு. ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர், கிறிஸ்தவர், நாடார் சமூகத்தை சேர்ந்தவர். சோ அப்ப வந்து தென் மாவட்டங்கள்ல கனிமொழி அவர்களை தேர்தல் பொறுப்பாளராக போட்டிருக்காங்க. ரொம்ப குறிப்பா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களுக்கான தேர்தல் பொறுப்பாளராக கனிமொழி அவர்களை போட்டிருக்காங்க. சோ அப்ப அந்த இடத்துல இருந்து ஒரு பிரதிநிதித்துவம் கொடுத்தாதான் அதை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் வரும் அப்படிங்கிறதையும் தாண்டி இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, வில்சன் திமுகல ஆக்கப்பட்டிருக்காரு, ஏற்கனவே இருந்தவர் தொடரப்படுகிறார். அவரும் வந்து சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர், அவரும் ஒரு வழக்கறிஞர். அப்ப அதிமுகலையும் ஒரு வழக்கறிஞர்களுக்கு உரிய முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்படின்னு காட்டுறதுக்காக அவருக்கும், ஆதி திராவிடர் பிரிவை சேர்ந்த ஒருவருக்கு, பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருவருக்கு, தனபால் போன்றவர்களுக்கு போடுறத மற்றொன்றுமா எடப்பாடி பழனிசாமி அவர்களோட இந்த காய் நகர்த்தல் இந்த பின்னணியில தான் இருந்துச்சு அப்படிங்கிறதான் புரிந்து கொள்ள வேண்டியது.
இப்ப நீங்க தேமுதிகவை பத்தி சொன்னீங்க, அரசியல் களம் மாறி இருக்கு, திமுக இரங்கல் தெரிவிக்கிறாங்க, இவங்களும் நன்றி தெரிவிக்கிறாங்க அப்படின்னு.
திமுக வந்து இந்த நகர்வை எடுத்திருப்பது உண்மையிலேயே தேமுதிகவை தன் அணிக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணமா, இல்ல ஒரு அரசியல்ல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும், எதிர்கட்சிகளை கன்ஃபியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்திருக்காங்களா?
நிச்சயமா ஒரு குழப்பத்தை ஏற்படுத்ததான் இந்த முயற்சி எடுத்திருக்காங்க. ஏன்னா திமுக கூட்டணியில இன்னைக்கு வந்து இடமே இல்லை. புதிதாக ஒரு கட்சிகள் வந்தாலும் கூட அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய தொகுதிகள்ல சில தொகுதிகளை சில கட்சிகளுக்கு குறைத்து விட்டு தான் இன்னொருத்தருக்கு கொடுக்க முடியும். அதுக்கு அங்க இருக்கிற கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஏற்கனவே விசிகா மாதிரியான கட்சிகள் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. சோ அவங்களுக்கு இது ஏற்கனவே கடந்த முறை கொடுத்ததை விட தொகுதிகளோட எண்ணிக்கையை குறைவாக கொடுத்தா நிச்சயமா அங்க சலசலப்புகள் ஏற்படும். அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் என்ன நினைக்குதுன்னா, அதிமுக தேமுதிக உறவுல ஒரு சின்ன விரிசல் வர்றதுக்கான ஒரு சூழல் தெரியுது. சோ இந்த நேரத்துல விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு இரங்கல் கூட்டத்துல, இந்த பொதுக்குழு கூட்டத்துல ஒரு இரங்கல் செய்தியை விடுக்கிறது அப்படிங்கிறது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு அரசியல் காய் நகர்வு தான் அது. அங்க உண்மையிலேயே உள்ளபடியே அங்க வந்து தேமுதிகவுக்காக காத்தும் இருக்கல திமுகவும். இன்னைக்கு இரண்டு திராவிட கட்சிகளுக்குமே தேமுதிக உண்மையிலேயே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருக்கின்ற வரை இருந்த ஒரு ஆக்டிவான ஓட் பேங்க் இன்னைக்கு தேமுதிகவுக்கு குறைந்திருக்கிறது. உண்மையிலேயே அந்த கட்சி அவர்களை மதிப்பீடு செய்து களத்தை இன்னும் மாத்தணும், உங்க களத்துல போய் போராடணும், நிறைய மக்கள் பிரச்சனைகளை பேசணும். அப்பொழுதுதான் அவங்களுக்கு ஒரு டிமாண்டிங் கெப்பாசிட்டி வரும். சோ இப்ப அவர்கள் கேட்கலாம். நம்ம மீண்டும் மீண்டும் பார்த்தோம் ஊடகங்கள் எல்லாம் வலியுறுத்தல் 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 அப்படிங்கக்கூடிய வார்த்தை பதத்தை தான் நம்ம பயன்படுத்துறோம். தேமுதிக எந்த இடத்துலயும் அதை வற்புறுத்தலா கூட பண்ற கெப்பாசிட்டியில இல்ல. அது வருகிற பொழுதுதான் அதுல பெரிய மாற்றங்கள் நிகழும். இப்போதைய சூழல்ல திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தேமுதிகவை கொஞ்சம் குழப்பி விட்டிருக்கிறது அதிமுக தேமுதிக அலையன்ஸ்ல. பட் நமக்கு இன்னைக்கு நேற்று இல்ல, தேமுதிகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒவ்வொரு தேர்தலையுமே ரெண்டு தரப்பையும் பேசுவாங்க. சோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த முறை கொஞ்சம் முழித்திருக்கிறார் அப்படிங்கிறதான் இதை புரிந்து கொள்ளும்.
தேமுதிகவுக்கான ஆப்ஷன்ஸா என்ன பாக்குறீங்க சார்? இப்ப அதிமுக கிட்ட அவங்க மாநிலங்களவை வேட்பாளர் கேட்டாங்க, அவங்க இப்படி ஒரு இன்னொரு சில பேர்லாம் என்ன சொல்றாங்கன்னா தர முடியாதுங்கிறத நாசுக்கா எடப்பாடி பழனிசாமி இப்படி சொல்லியிருக்காரு. அறிக்கையில கூட பார்த்தோம் அப்படின்னா வேட்பாளர் பட்டியல் வெளியிட்ட அறிக்கையில இபிஎஸ் ஓட கையெழுத்து இருக்கு. ஆனா தேமுதிகவுக்கு ஒரு சீட்டு தருவோம்னு சொன்னதுல அவருடைய கையெழுத்து இல்ல, தலைமை கழகம் தான் போட்டு வெளியிட்டு இருக்காங்க. சோ அவர் சாதுரியமான முடிவை எடுத்துட்டாரு. தேமுதிகவுக்கான ஆப்ஷன் என்ன? அவங்க எந்த சைடை நோக்கி போக வாய்ப்பு இருக்கு?
இல்ல, தேமுதிகவை பொறுத்தவரை பிரேமலதா அவர்கள் ஜனவரியில தான் நாங்கள் கூட்டணி குறித்து முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதைதான் எடப்பாடி பழனிசாமி தரப்பு என்னன்னா, ஜனவரியில முடிவெடுப்போம் அவங்க நேத்துக்கு இந்த விஷயம் வந்து ஒன்றும் சொல்லல, கடந்த சில நாட்களா சொல்றாங்க. ஜனவரியில முடிவெடுக்கிறவங்களுக்கு நான் ஏன் இப்ப ராஜ்யசபா கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் தான் எடப்பாடி அவர்கள்ட்ட மேலோங்கி இருந்துச்சு. அதை தாண்டி இப்ப ஒரு நெருக்கடியான தருணம் தேமுதிகவுக்கு. ஏன்னா அந்த கட்சி தொடங்கப்பட்ட காலத்துல இருந்ததை விட இப்ப ஒரு பெரிய சரிவை சந்திச்சிருக்காங்க. உண்மையை சொல்ல போனா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மரணம் கூட அவர்களுக்கு ஒரு வெற்றியை உருவாக்கி தரல. விருதுநகர்ல ஒரு ஃபைட் இருந்துச்சு, ஒரு 5000 ஓட்டுல தான் தோக்குறாரு, அது ரொம்ப குறைவான எண்ணிக்கை தான். பட் எந்த தொகுதியிலையும் அவங்க வந்து தனித்து நின்றாலே ஜெயிச்சிருவாங்க, பலம் காட்டிடுவாங்கன்னு சூழல் இல்லை. சோ ஒன்றில் அவர்கள் திமுக பக்கம் நகரணும் அல்லது அதிமுக பக்கம் நகரணும். திமுக பக்கம் போறதுக்கான முயற்சிகளை இன்னும் தீவிரப்படுத்துவாங்க.
கிடைக்கிற தொகுதிகளை வாங்கிட்டு நிக்கிறதா இருந்துச்சுன்னா அவர்களுக்கு திமுக கூட்டணி ஓகேயா இருக்கும். ஏன்னா ரொம்ப குறைவா தான் கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப நம்ம தேமுதிகவுக்கு இதுவரை நம்ம பார்த்த தொகுதிகளோட எண்ணிக்கையை விட திமுக கூட்டணிக்குள் போய்விட்டால் என்று சொன்னா ரொம்ப ரொம்ப குறைவா கொடுப்பாங்க. ஆனா அதிமுக அலையன்ஸ்ல இருந்தா தொகுதிகள் எண்ணிக்கை கூடும். ஒருவேளை அவங்க ராஜ்யசபால ஏமாத்தலாம் எதிர்காலத்துல. நீங்க சொன்ன மாதிரி அந்த கையெழுத்து கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கையெழுத்து இல்லை. ஆனால் சட்டமன்றத்துல ஒரு ஒரு உண்மையிலேயே ஒரு அவர்களுக்கு திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு எண்ணிக்கை கிடைக்கலாம். ஏன்னா இந்த கூட்டணி வலுவா இல்லை இது வரைக்கும். சோ எண்ணிக்கை கிடைக்கலாம். இப்ப தேமுதிக எத்தனை தொகுதிகளில் போட்டியிட போகிறது என்கிற எண்ணிக்கைய ஒரு இஷ்யூவா பார்க்க போதா, அல்லது எத்தனை தொகுதிகளில் ஜெயிச்சு 2011க்கு அப்புறமா 2026ல ஒரு 15 ஆண்டுகளுக்கு பின்பு சட்டமன்றத்துக்குள்ள போறோம் அப்படிங்கிறத பார்க்க போதா அப்படிங்கிறத பொறுத்துதான். அவர்களுக்கு ரெண்டே சாய்ஸ் தான். இன்னைக்கு விஜய் அவர்கள் வலிமையாக இருக்கிறார், விஜய்க்கு இளைஞர்கள் பலம் அதிகமா இருக்கு. ஆனாலும் தேமுதிக விஜயை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. திமுகவிடமும் மீண்டும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. திமுக பக்கம் ஓரளவு ஒரு ஒரு மரியாதைக்குரிய தொகுதிகள் கிடைத்தால் நிச்சயமா திமுக கூட்டணிக்குள்ள போவாங்க. கடைசி சாய்ஸா அவர்களுக்கு அதிமுக தான் இருக்க முடியும். வேற எந்த மாற்று முயற்சியும் எடுக்க மாட்டாங்க. அதுக்கு உதாரணம் தான் 2016 மக்கள் நல கூட்டணி ரிஸ்க், 2021 டிடிவி தினகரன் தலைமையிலான அந்த கூட்டணியில ஏற்பட்ட ரிஸ்க். சோ இதை வைத்து பார்க்கிறப்ப அவங்களுக்கு ஒரு சாய்ஸ் இல்லை. அதை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனக்கு சாதகமா பயன்படுத்தி.
இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அரசியல் குழப்பம் தேமுதிகவை மையப்படுத்தி இதை விஜய் பயன்படுத்திப்பாரா? இப்போ பொதுவா எந்த ஒரு கட்சியுமே ஒரு அரசியல் சூழ்நிலையில கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க, நமக்கு அதுல என்ன கிடைக்கும்னு பார்ப்பாங்க. தவெக இந்த மாதிரியான வாய்ப்புகளை மிஸ் பண்றாங்கன்னு பாக்குறீங்களா?
இல்ல, தவெக நிச்சயமா மிஸ் பண்றாங்க. நேற்றைக்கு வந்து ஒரு அறிக்கை வந்து விஜய் தரப்புல இருந்து வெளியிட்டு இருக்கணும். ஏன்னா வந்து ஒரு இப்படி தேமுதிகவுக்கு ஏற்பட்டிருக்கிறது வந்து அவர் பேச வேண்டியதில்லை. ஏன்னா இது வந்து இரண்டு கட்சிகளுக்கு இடையில உள்கட்சி ஜனநாயகம். அந்த தரப்பிலிருந்து தவெக தரப்பிலிருந்து யாரோ ஒருத்தர் ஒரு குறைந்தபட்ச அறிக்கையாவது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய தயவால ஆட்சிக்கு வந்தாங்க 2011. ஏன்னா நமக்கு களம் தெரியும், 2011ல விஜயகாந்த் அவர்கள் போய் இந்த கூட்டணியில admk கூட்டணியில சேர்ந்ததுனால விஜயகாந்த் மட்டும் எதிர்கட்சி தலைவராகல, ஜெயலலிதா அவர்களும் ஒரு முதல்வராகிறதுக்கும் அந்த கூட்டணி காரணமா அமைஞ்சிருச்சு. இல்லைன்னா 2016ல மக்கள் நல கூட்டணி எப்படி ஓட்ட பிரிச்சுட்டோ அது மாதிரி ஓட்டுப்பிளவு ஏற்பட்டிருக்கும். பட் ஆனா விஜய் வந்து இந்த மாதிரியான அரசியல் நகர்வுகளை சரியா பயன்படுத்த மாட்டாங்க. அவருடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒரு ஆதவர்ஜுனா மாதிரியா இருக்கிறவங்க அல்லது புஸ்ஸி ஆனந்த் மாதிரி இருக்கிறவங்க அவங்க எல்லாம் வந்து ஒரு குறைந்தபட்ச தேமுதிகவுக்காக ஒரு ட்விட்டாவது போட்டுக்கணும். பட் இந்த மாதிரி களத்தை அவர்கள் பயன்படுத்த தவறுனாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்க ஒரு NGO politics தான் பண்றாங்க. பிள்ளைங்களை கூப்பிட்டு நல உதவி பண்ணுவோமா, அப்படி செயல்படுவோமா, இப்படி செயல்படுவோமா. கள அரசியல் என்பது எல்லா நிகழ்வுகளுக்கும் எதிர்வினை ஆற்றுறது. அதுல வந்து அவங்க ரொம்ப பின்னோக்கி இருக்காங்க அப்படின்னு தான் இதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டும். விஜயகாந்த் அவர்கள் தான் விஜய் ஒரு படத்துல வளர்த்தே விட்டுப்பாரு, நமக்கு தெரியும். அந்த படங்கள் எல்லாம் அண்ணன் தம்பி என்று உறவுகளை சொல்லி தான் வளர்ப்பாங்க. சோ அந்த தார்மீக கடமை இருக்கு. ஏன்னா இவருடைய வீடுகளுக்கும் போய் விஜய் எல்லாம் போய் பார்த்துட்டு வந்திருந்தாரு. சோ அவருக்கு அந்த தார்மீக கடமையும் இருக்கு அந்த இடத்துல.
இப்ப இன்னொன்னு, இப்ப இந்த தலைப்பை தாண்டி இப்போ நீங்க சார்ந்திருக்கக்கூடிய அந்த கன்னியாகுமரி மாவட்டம் அந்த பகுதிகளில் விஜய் கட்சியினுடைய செல்வாக்கு எப்படி இருக்கு? இப்ப தமிழ்நாட்டுல வட மாவட்டங்கள்ல மாநாடு நடத்தியிருக்காரு, கோவையில பூத் கமிட்டி போட்டிருக்காரு. பட் அங்க நமக்கு கன்னியாகுமரி ஒட்டிய பகுதிகளில் அவருக்கான செல்வாக்கு எப்படி இருக்கு?
இல்ல, விஜய் அவர்களை பொறுத்தவரை அவருடைய செல்வாக்கு என்று சொல்வது இளம் தலைமுறை மத்தியில குறிப்பா, ரொம்ப குறிப்பா ஒரு இப்ப முதல் தலைமுறை வாக்காளர்கள், ஒரு 25 வயதுக்கு உட்பட்டவர்கள், இவங்க கிட்ட வந்து இன்னைக்கு ஒரு பெரிய அரசியல் தெளிவோ அரசியல் புரிதலோ யாருக்கு ஓட்டு போடணுங்கிற பக்குவமோ இல்லாத தலைமுறை, பிளஸ் விஜய் மீது இயல்பாகவே இருக்கக்கூடிய அன்பு, இதனால வந்து எல்லா ஊர்கள்லயுமே இன்னைக்கு வந்து விஜய்க்கு ஒரு கிரவுண்ட் இருக்கு. அது ரொம்ப குறிப்பா வந்து இப்ப நம்ம தென் மாவட்டங்களை எடுத்துக்கிட்டா கூட கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாதிரியான ஊர்களை எடுத்துக்கிட்டாலும் கூட இங்க மாவட்ட செயலாளர் யாரு, என்ன போராட்டம் பண்ணியிருக்காரு, ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காரா, மக்களை திரட்டி மனு கொடுத்திருக்காரா, இந்த பாலிடிக்ஸ் எல்லாம் டிஎம்கே admk பண்றாங்க ஆல்ரெடி. ஒரு பிஜேபி மாதிரியான கட்சிகள் கூட இங்க தென் மாவட்டங்கள்ல பண்றாங்க. பட் வெகு மக்களுக்காக இவர்கள் எந்த போராட்ட களத்துக்குள்ளேயும் வரல. ஆனா இவங்க என்ன சொல்றேன், என்ஜிஓ பாலிடிக்ஸ் ரொம்ப நல்லா பண்ணாங்க. ஒரு கோயில்ல ஏதாவது விசேஷம் நடக்குதுன்னா அன்னதானம் போடக்கூடியது இன்னைக்கு தமிழக வெற்றி கழகமா மாறி இருக்காங்க. நான் பார்க்கிறோம் எங்க ஊர்கள்லயே அருகாமை ஊர்கள்ல ஐயா வைகுண்டர், அந்த நம்ம தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம்னு சொன்னவர், சமூக நீதிக்கான பாதையை முதல்ல காட்டினவர், அவருடைய பிறந்தநாள் மார்ச் மாதம் நடந்தது. நான் அந்த வழி அந்த ஊருக்கு போயிருக்கும் வழியில tamilaga vetri kazhagam சார்பில் வந்திருந்த பக்தர்களுக்கு அன்னதானம் போடுறாங்க. நேற்று கண்ணங்குளம்னு ஒரு ஊர் வழியா கிராஸ் பண்றப்ப அந்த ஊர்ல போடுறாங்க. சோ இது எல்லாமே மக்களோட போராட்ட களத்துல இல்லாம அவங்க வந்து வேறொரு களத்துல இருக்காங்க. இது ஒரு உள்ளூர்ல மக்கள் கிட்ட அவங்களுக்கு ஒரு குட் இமேஜை உருவாக்கும். தமிழக வெற்றி கழகத்தோட மிகப்பெரிய பலவீனம் என்னன்னா, விஜய் மட்டும்தான் தெரியுதாங்க. இந்த மாவட்டத்துல ஒவ்வொரு இடத்திலும் ஒரு ஆளுமை மிக்க மனிதர்களை இதுவரைக்கும் அவங்க உருவாக்கல. அதை உருவாக்குகிற பொழுதுதான் அவங்க கவனிக்கக்கூடிய இடத்துக்கு வருவாங்க. அது வரையும் எப்படி இருக்குன்னா பூத்துக்கு ஒரு 50 ஓட்டு குறையாம எடுக்கலாம். அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்ததான் செய்யும்.
விஜய் அவர் ஒரு கிறிஸ்தவரா இருக்கிறதுனாலையும் அந்த கேள்வி வருது. கன்னியாகுமரி மாவட்டத்துல கிறிஸ்தவர்கள் அதிகமா இருப்பாங்க, அவர்கள் மத்தியில விஜய்க்கு ஒரு ஆதரவு தளம் இருக்கா?
இல்ல, அப்படி எதுவும் அவரை சிறுபான்மையினராக இங்க பாக்குறாங்க அப்படிங்கக்கூடிய பார்வை இல்லை. நம்ம கன்னியாகுமரியும் தாண்டி பார்த்தோம்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த 3 மாவட்டங்கள்லயுமே கணிசமான அளவிற்கு சிறுபான்மையினர் இருக்காங்க. நம்ம அமைச்சரவை பிரதிநிதித்துவத்தையே எடுத்துக்கிட்டோம்னா கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய மனோ தங்கராஜ் கிறிஸ்தவர், திருநெல்வேலியில அப்பாவு அவர்கள் சபாநாயகர், அவர் கிறிஸ்தவத்தை தழுவக்கூடியவர், அங்க தூத்துக்குடியில கீதா ஜீவன் அவர்கள், இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே கிறிஸ்தவர்கள் ஏற்கனவே திராவிட இயக்கங்கள்ல பொறுப்புல இருக்காங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அதிமுக நேற்று அறிவித்த எம்பி வேட்பாளர் இன்பத்துறை கூட கிறிஸ்தவர் தான். சோ சிறுபான்மையினர் வந்து எல்லா கட்சியிலையும் இருக்காங்க. இன்னொன்னு, இந்த தென் மாவட்ட சிறுபான்மையினரை பொறுத்தவரை பாஜகவை பார்த்து பயப்படுவாங்க. பாஜகவை பார்த்து அவர்கள் அச்சப்படுறதுனால இயல்பாகவே அவங்க யாரு ஜெயிப்பாங்களோ அவங்க கூட போய் ஒட்டிக்கிற ஒரு கல்ச்சர் இருக்கு. சோ இங்க பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 15 ஆண்டுகளாகவே சிறுபான்மையினர் ஓட்டுகளை திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் அறுவடை பண்ணிட்டு இருக்கு. கடந்த 2017 அந்த கூட்டணி உருவான நாள்ல இருந்து ஒரு 8 ஆண்டுகள் நம்ம சொல்லலாம். தொடர்ச்சியா அந்த 8 ஆண்டுகள் வந்து கம்ப்ளீட்டாவே அது ஒன் சைடு ஓட்டா தான் இருக்கு. சோ விஜய்க்கு வந்து சிறுபான்மையினர் மத்தியில ஆதரவு வந்துருச்சு அப்படி எதுவுமே உருவாகல. விஜய் ஒரு நடிகராக பார்க்கப்படுகிறார், எல்லாராலையும் கொண்டாடப்படுகிறார். சிறுபான்மை மக்களையும் புதிய தலைமுறை வாக்காளர்கள் ஓட்டு போடுவாங்க. மற்றவர்கள் எல்லாம் அவங்க வந்து பாஜக மீதான அச்சத்துல திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு ஓட்டு போடுற சூழல் தான் களத்துல இருக்கு. பட் என்ன ஒண்ணு பார்க்கணும்னா, ஒரு கட்டத்துல குமரி மாவட்ட கடற்கரை கிராமங்கள் நம்ம சொல்லுவோம், கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் இருக்காங்க முழுக்க, ஒரு 1.5 லட்சம் ஓட்டுக்கு மேல இருக்கு அவங்க ஓட்டு. அங்கெல்லாம் சீமான் கட்சி வலுவா இருந்துச்சு. அந்த ஓட்டுகள் எல்லாம் இப்ப விஜய் சாப்பிட்டு இருக்காரு இளைஞர்கள் மத்தியில. அதை நம்மளால உணர முடியுது களத்துல.
நேத்து மதுரையில திமுகவினுடைய பொதுக்குழு நடந்திருக்கிறது. தென் மாவட்டங்களில் இருந்து கிடைக்கக்கூடிய வாக்குகளை திமுக அதிமுக அறுவடை பண்றதுக்கு கடுமையான முயற்சிகளை மேற்கொள்றாங்க. நேத்து திமுக முன்னெடுத்த முயற்சிகளை பார்க்கும்போது தென் மாவட்டங்கள் எந்த அளவுக்கு திமுகவுக்கு சாதகமாக இருக்க போகுது?
சார், ரொம்ப குறிப்பா தென் மாவட்டங்களை பொறுத்தவரை அழகிரி வந்து ஒரு அரசியல் அரங்குல ஒரு மிக முக்கியமான புள்ளி. அங்க வந்ததுல நம்ம பொதுக்குழுவெல்லாம் தாண்டி உண்மையிலேயே மிக மிக ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அழகிரி அவர்களை சந்தித்தது. அழகிரி அவர்கள் தரப்பினரோடு ஒரு சமரச போக்கு ஏற்பட்டிருக்குது. அவருடைய அழகிரியினுடைய ஆதரவாளர்களா மீண்டும் கட்சியில் இணைக்கப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. சோ இது திமுகவுக்குள்ள ஒரு உண்மையிலே ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான மாற்றத்தை இது ஏற்படுத்தும் அப்படிங்கிறது ஒரு பார்வை. இன்னொன்று மிக முக்கியமா, ஏற்கனவே 23 அணிகள் இருக்கு திமுக. அதுல புதிதாக 2 அணிகள் இப்போ உருவாக்கியிருக்காங்க. கல்வியாளர்கள் அணி, மாற்றுத்திறனாளிகள் அணி. இந்த 2 அணியும் ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்துல இருக்கு. அதிமுக கூட இல்ல, தமிழக வெற்றி கழகத்துல இருக்கு. அந்த மாற்றுத்திறனாளிகள் அணியை பொறுத்தவரை நம்ம ஒரு பாஜக எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அவங்கள்ட்ட கூட சக்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாற்றுத்திறனாளிகள் அணி இருக்கு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகிட்ட இருக்கு, காங்கிரஸ் மாதிரியான கட்சிகள் இல்ல. அண்மையில திமுக மிக முக்கியமான ஒரு விஷயம் பண்ணாங்க. தமிழகம் முழுவதும் ஊருக்கு ஒரு உள்ளாட்சி பிரதிநிதிகள்ல ஒரு வார்டு மெம்பர் பதவியை மாற்றுத்திறனாளிகளுக்கு நியமனம், நேரடி நியமனம், ஓட்டே போட மாட்டாங்க, தேர்தலில் இருக்க மாட்டாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு களத்துக்குள்ள வந்தாங்க. இந்த நேரத்துல அதை அறிவிச்சிருந்தாங்க. அதை அறிவித்த கையோட மாற்றுத்திறனாளிகளுக்கு தனியா ஒரு அணி உருவாக்கியிருக்காங்க. நம்ம இந்தியால, நான் தமிழ்நாட்டை சொல்றேன், இந்தியால தேர்தல் ஆணைய புள்ளிவிவரங்களின்படி நாடு முழுசும் சேர்த்து 87 லட்சம் மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க. அதே நேரத்துல தமிழ்நாட்டுல ஒரு 8 லட்சம் பேர் இருப்பாங்க குறைந்தபட்சம். சோ அவர்கள் நலனுக்காக ஒரு சமூக நீதியை பேசக்கூடிய இயக்கம், சமத்துவத்தை பேசக்கூடிய இயக்கம், 75 ஆண்டுகளை கடந்த ஒரு இயக்கம் இப்பொழுதுதான் மாற்றுத்திறனாளிகள் அணியை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இப்போதாவது உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு கொண்டாடலாம். இதுக்கு மையமா விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சியும் இருந்திருக்கு. ஏன்னா அவர் தான் இதுக்கு முன்னாடியே மாற்றுத்திறனாளிகள் அணியை உருவாக்கியிருந்தாரு. சோ அந்த வகையில இது ஒரு ஆரோக்கியமான ஒரு பொதுக்குழுவா தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. கொஞ்சம் விஜய் போன்றவர்கள் சமீபகால இளைஞர்களை காவு வாங்குறாங்க, அதிகமா விழுங்க போறாங்கிறத உள்வாங்கியிருக்காரு முதல்வர். அதனாலதான் இளைஞர்களை அதிகமா சேருங்க, இளரத்தம் பாய்ச்சுங்க அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு பூத்துலையும் ஒவ்வொரு வார்டுலையும் குறைந்தபட்சம் நம்ம ஒரு வாக்குச்சாவடி மையத்துல 30% பேரை திமுக சேர்க்கங்கிறாரு. இது எல்லாமே அடுத்தடுத்த தலைமுறையினர் புதிய நடிகர்களை நோக்கி போய்விடக்கூடாது என்கிற ஒரு முன்னெச்சரிக்கையும் காரணமா இருக்கு. பட் அதிமுக இதெல்லாம் அனலைஸ் பண்ணல, டிஎம்கே பண்ணுது. அதனாலதான் அந்த இயக்கம் தாக்குப்பிடித்து 2011ல எதிர்கட்சி வரிசையிலே வராத ஒரு இயக்கம் இன்றைக்கும் வலுவாக இருக்கிறதுனா இந்த உள்வாங்கல் தான். சமகால நிகழ்வுகளை உள்வாங்கக்கூடிய தன்மையினால்தான் திமுக தாக்குப்பிடித்து நிற்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 1978க்கு பின்பு மதுரையில் நடந்திருக்கிறது இந்த பொதுக்குழு. அதெல்லாம் மட்டுமில்லாம சவுத்துல எங்களுக்கு ஒரு 58 தொகுதிகள் வருது. அதுல 18 தொகுதிகள் இப்போ வந்து அதிமுக கூட்டணி வசம் இருக்கு. ஒரு 40 தொகுதிகள் திமுக கூட்டணி வசம் தான் இருக்கு. இருந்தாலும் சவுத்தை பொறுத்தவரை பாஜக அதிமுக அலையன்ஸுக்கு எப்பவுமே கொஞ்சம் செல்வாக்கு அதிகமா இருக்கும். அந்த நேரத்துலதான் அதை எதிர்கொள்வதற்காக இப்படியான ஒரு மாநாட்டை பொதுக்குழுவை இங்க நடத்தியிருக்காங்க. அது எப்படி அமையுதுங்கிறதை இனி வரும் நாட்கள் நமக்கு தீர்மானிக்கும்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்தை செலவழித்து பேசியமைக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.